அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீதேவி பாகவதம். ஒருத்தர் கேட்டார், இது வந்து ஸ்ரீமத் பாகவதத்தில் தானே இருக்குது இந்த கதை, கிருஷ்ணர் ஜாம்பவதியோட ஜாம்பவதி அழைச்சிட்டு வர்றதுன்றது, இது என்ன ஸ்ரீதேவி பாகவதத்தில் கொண்டு வந்து பேசுகிறீங்களே அப்படின்னா, ஒவ்வொரு புராணங்களுடைய முக்கியமான கதாபாத்திரங்களை பற்றி மட்டும் ஒரு புராணம் சேரும் பேசும், இன்னொரு மீதம் அதனுடைய மீதம் இருக்கிறத இன்னொரு புராணங்களில் பேசும். ஒரு புராணத்தில் கௌரவ வேடமாக வந்த ஒருத்தருடைய கதையை இன்னொரு புராணத்தில் போய் தான் அவருடைய கதாபாத்திரத்தை முக்கியமாக பேசும். இதில் இப்போதைக்கு ஒரு புராணத்தில் வரக்கூடிய ஒரு நப நபர்கள் யாரோ அந்த நபர்களை அந்த நேரத்தில் இங்கே வருவதாக மட்டும் காட்டிவிட்டு இவருடைய பூர்வீக கதை, அதாவது முற்பிறவி கதைகள்லாம் ஏதாவது ஒன்று இருந்ததுன்னா அதை எங்கே காட்டுவார்கள்னா வேறு ஒரு புராணத்தெல்லாம் காட்டுவார்கள். இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ ஜாம்பவான் வந்து இந்த இடத்துல இருக்கார். கிருஷ்ணர் செமந்தகமணி எடுக்க போகும்போது ஜாம்பவான் என்கின்ற ஒரு கரடியை பார்த்தார். அந்த கரடி ராமபக்தன் அப்படின்னு சொன்னோம். இப்போ நமக்கு உடனே என்ன தோணும், ராமபக்தனா, ராமன் பக்தன்னாக்கா ராமருக்கு எங்கே உதவி பண்ணிட்டு யார் இந்த ஜாம்பவான், அதை பற்றி சொல்லுங்க அப்படின்னா, இப்போ நான் ராமாயணத்துக்கு போயிட்டு ராமாயணத்தில் பேசி ராமர் காட்டுக்கு வந்து ஜாம்பவான் வானரங்கிட்ட வரும்பொழுது அப்போ அந்த கரடி ஜாம்பவானை பற்றி பேசணும். அப்போ நான் ராமாயணத்தை சொல்லணும். அப்போ இவ்வளோ தூரம் நீண்டுக்கிட்டு போகுமே, அது ஒன்று. அதே போல் இங்கே தேவகி வசுதேவரை பற்றி பேசும் பொழுது தேவகி யார், வசுதேவர் யார் அப்படின்ற விஷயங்களை எல்லாம் எடுத்து சொல்லணும். அவர்களுக்கு முற்பிறவி கதைகள் என்னென்னு சொல்லணும். இதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு அப்புறம் கிருஷ்ணர்கிட்ட வரத்துக்குள்ளே பார்த்தோம்னா இது பெரிய புராணமாயிடும். ஆக முக்கியமான கதாபாத்திரங்களை பற்றி பேசுவது ஒரு புராணம். அது வந்து ஸ்ரீமத் பாகவதம் கிருஷ்ணரை பற்றி பேசு. இது முக்கியமான கதாபாத்திரம். இப்போ அங்கே அம்பாள், அதனால் அம்பாள் விஷயமா பேசும்பொழுது அந்த புராணங்களை என்னென்ன வியாசர் விட்டு வைத்தாரோ விட்டு வைத்த விஷயங்களை எல்லாம் இதை வேறொரு புராணத்தில் வச்சுக்கலாம் அப்படின்னு அங்கே கொண்டு வந்து அதை அங்கேருந்து கொண்டு வந்து இப்போ இந்த தேவகியும் வசுதேவனும் ரெண்டு பேரும் வழிபட்ட இந்த விஷயத்தை அங்கே அதிகமாக காட்டாமல் இங்கே கொண்டு வந்து காட்டியிருக்கிறார். இந்த இடத்துலையும் கர்காச்சாரியார் இடத்துல தாங்கள் எப்படி இந்த பூஜை செய்கிறது, நாங்கள் இந்த சிறைச்சாலையில் இருக்கோம், எங்களால் பூஜை பண்ண முடியாதுன்னு சொல்லும் பொழுது கர்காச்சாரியார் விந்திய மலைக்கு போய் அங்கே போய் அவர் பூஜை பண்ணி அந்த பூஜை பண்ணின பிரசாதத்தை அங்கேருந்து கொண்டு வந்து இவர்களிடத்தில் சேர்க்கிறார். இவர்களும் மானசீகமாக பூஜை செய்து அந்த பிரசாதத்தை பெற்றுக்கொண்டுகிறார்கள். அப்படியாகத்தான் இந்த குழந்தை பிறக்கிறது அப்படின்னு இந்த இதை தேவி பாகவதம்னு சொல்கிறதுனால தேவியினுடைய அருளோடு தான் கிருஷ்ணரும் பிறந்தார் அப்படின்னு காட்டுறது. நம்ம எந்த புராணங்களும் குழப்பம் வச்சுக்க வேண்டியதில்லை. கதைகள் எல்லாமே ஒன்றாவே போய்கிட்டு இருக்கும். ஆனால் அந்த கதைகளில் யார் யார் எந்தெந்த இடத்துல வந்தார்களோ அங்கே ஒரே ஒரு தோற்றமாக வந்தார்னா ஒரு அது ஒரு ஓரிரு காட்சிகளில் வந்தார்னு வச்சுக்கோங்க, அவரை பற்றி முழுமையான விஷயத்தை இன்னொரு புராணம் சொல்லும். அவ்வளோதான் விஷயம், வேறு ஒன்றும் இல்லை. இங்கே ஜாம்பவதியோட கிருஷ்ணர் வந்துட்டார் அப்படின்றதோடு இது பூர்த்தியாகுது. அடுத்தபடியாக அகஸ்தியர் என்கின்ற மகாமுனிவர். இவருக்கு நம்மளுக்கு தெரியணும் எல்லாருக்கும். இவரை பற்றி புராணங்கள் ஏகப்பட்ட புராணங்கள் பேசுறது. இவர் முருகப்பெருமானிடத்தில் அம்பாள் விஷயமா தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டு, நீங்கள் அம்பாளை பற்றி கொஞ்சம் சொல்லணும், நான் கேட்கணும்னு ஆசைப்பட்றேன்னு. அப்பா, அம்பாளை பற்றியெல்லாம் என்னால் பேச முடியாது, நான் பக்கத்தில் உட்காந்து தினம் அவருடைய கதையை கேட்டுட்ருக்கேன், அப்போவே என்னால் முடியல, அது நீண்டுக்கிட்டே போகுது, மிகப்பெரிய புராணம் அவருடைய விஷயங்கள். தாயை பற்றி எந்த பிள்ளை தெரிஞ்சுக்கிறது நான் முடியாது. இருந்தாலும் மேலோட்டமாக நான் என்னென்ன தெரிஞ்சிருக்கேனோ அதை மட்டும் உனக்கு சொல்கிறேன் கேள் அப்படின்னு. விவஸ்வான் என்கின்ற ஒரு சூரிய தேவன், இந்த விவஸ்வானுடைய சூரிய தேவனுக்கு ஸ்ராத்த தேவன் என்கின்ற ஒரு பிள்ளை ஒருத்தன். இந்த ஸ்ராத்த தேவனுக்கு ரொம்ப நாளாகவே பிள்ளை பேர் இல்லை, குழந்தை பேர் இல்லை அப்படின்றதுனால ரொம்ப வருத்தப்பட்டான். அப்படி வருத்தப்பட்டு அவன் ஒரு ஹோமங்கள் மூலமாக செய்து இந்த யாக பரிகாரம்னு இருக்கே அந்த யாகங்கள் செய்து அதன் மூலமாக பிள்ளை பெறணும்னு ஆசைப்பட்டான். அப்படி அந்த யாகங்களை செய்து அவன் ஒரு ஆண் குழந்தையை பெறணும்னு ஆசைப்பட்டான். அந்த ஹோதாவின் இடத்துல சொன்ன, இந்த யாகம் நடத்துகிற ஹோதா என்பவர் இடத்துல போய் சொன்னார், எனக்கு ஆண் குழந்தை பிறக்கணும், யாகத்தை நடத்தி கொடுங்கணும். ஆக நடத்த ஆரம்பித்தார். ஆனால் இவருடைய மனைவி ஸ்ரத்தா தேவி என்கின்றவ என்ன பண்ணால், நேராக வந்து அந்த ஹோதா என்பவரிடத்துல, எனக்கு பெண் குழந்தை வேணும், என் வீட்டுக்காரர் ஆண் குழந்தைங்கிறார், அதனால் எனக்கு பெண் குழந்தை பிறக்கணும், அதற்குரிய அளவில் நீங்கள் பார்த்துங்கோ அப்படின்ட்டு. சரி அப்படியே ஆகட்டும்னு அவர் என்ன பண்ணாருன்னா, யாகத்தில் பெண் குழந்தை பிறக்கும்படியான மந்திரங்களை ஓதி அதன்படியே அக்னி பகவான் என்ன பாரு, யாக குண்டத்துலேருந்து ஒரு பெண் குழந்தை கொண்டு வந்து கொடுத்துட்டார். இப்போ ஸ்ரத்தா ஸ்ராத்தேவன் கேட்டான், நான் கேட்டது ஆண் குழந்தை தானே, ஏன் பெண் குழந்தை பிறந்தது, இது ஏதோ யாகம் நடத்தினவர் ஏதோ தவறு செய்திருக்கார் அப்படின்னு. அப்போ வசிஷ்டர் சொன்னார், இப்போ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உன்னுடைய மனைவி ஸ்ரத்தாதேவி இருக்காளே, அவள் தான் வந்து எனக்கு பெண் குழந்தை வேணும்னு கேட்டா, அதனால் இந்த பெண் குழந்தை பிறந்தது, நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை. இப்போ இந்த பெண் குழந்தை ஆண் குழந்தைய மாறணும் அப்படின்னா நீ ஒன்றும் இல்லை, ஈஸ்வரனை வேண்டிக்கோ, பஞ்சாட்சர ஜபம் ஜபித்து அதன் மூலமாக இதே பெண் குழந்தையை நீ ஆண் குழந்தையாக மாற்றிக்கலாம் அப்படின்னு சொன்னார். பஞ்சாட்சரி ஜபம் ஜபித்து அதன் மூலமாக பெண் ஆண் பெண் குழந்தையை ஆண் குழந்தையை மாற்றிக்கலாம்னு சொன்னால் முடியுமோ? முடியுதா இல்லையான்னு பார்ப்போம். பெறுவதெல்லாம் நலமே.